ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உலகத்துல தோன்றியது முஸ்லீம் மதமா கிறிஸ்துவ மதமா? ஏன்னா இப்ப கிமு கிபின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப முஸ்லீம் மதம் தோன்றுதுன்னா மூ முகமதியருக்கு முன்னால் முகமதியருக்கு பின்னால் தானே இருக்கணும். அப்படி இல்லாம எந்த மதம் ஃபர்ஸ்ட் தோன்றியதுன்னு எனக்கு தெரியணும். அந்த கேள்விதான் சார்ட்ட நான் கேட்கிறேன்.
ஒரு சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, இஸ்லாம் முந்தியதா கிறிஸ்தவம் முந்தியதா? எந்த மதம் முந்திய மதம்? கிறிஸ்தவ ஆண்டை மையமாக வைத்துத்தானே உலக வரலாறு கணிக்கப்படுகிறது. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று தானே சொல்லப்படுகிறது. முகம்மதுக்கு பின் முகம்மதுக்கு பின் என்று சொல்லப்படவில்லையே, அப்படி என்றால் எது முதல் மதம் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில அடிப்படைகளை நான் சொல்ல வேண்டும். இறைவன் முதல் மனிதனாகிய ஆதம் என்ப மனிதனை படைத்தான். முதல் மனிதனுக்கே தன்னுடைய வழிகாட்டுதலை வழங்கினான். ஏன்னா அவனுக்கே வழிகாட்டுதல் வேணும் இல்லை, முதல் மனிதனுக்கே வழிகாட்டுதல் வழங்கி ஆகணும். ஆகவே அவரை தன்னுடைய முதல் இறை தூதராக ஆக்கினான். தன்னுடைய வழிகாட்டுதலை அவருக்கு வழங்கினான். ஆகவே அவர் முதல் இறை தூதர். அவருக்கு இறைவன் போதித்த மதத்தின் பெயர் இஸ்லாம். இஸ்லாம் என்ற மதத்தை தான் அவருக்கு போதித்தார். அதற்கு பிறகு பல இறை தூதர்கள் வந்தார்கள். நோவா என்று சொல்லக்கூடிய நூஹு நபி வந்தார், ஆபிரகாம் வந்தார், ஐசக் வந்தார், ஜேக்கப் வந்தார், மோசஸ் வந்தார், ஜீசஸ் வந்தார், கடைசியாக முகம்மது வந்தார். இவர்கள் அனைவரும் போதித்த செய்திகள் ஒன்றே. இவர்கள் அனைவரும் போதித்த மதத்தின் பெயர் இஸ்லாம் என்றுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து. அப்ப கிறிஸ்தவம் எங்க வருது? நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். எங்கே இஸ்லாத்திற்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் பிரிவினை வருகிறது என்று சொன்னால், இயேசு பெருமான் பிறந்த பிறகு கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், அவர் இறை தூதர் அல்ல, அவர் கடவுள், நாங்கள் அவரை கடவுளாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். கடவுள் மூன்றாக பிரிகிறார், பிதா, புனித மகன், பரிசுத்த ஆவி என்று பிரிகிறார். ஆகவே நாங்கள் அவரை கடவுளாக ஆக்கிக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். மேலும் அவர்கள் அதற்கு பின்னாலே வந்த முகம்மதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை, ஜீசஸோடு நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். ஆகவே அவர்கள் அங்கே தனி மதமாக போகிறார்கள். அதே போல யூத மதமும் அப்படித்தான் பிரிகிறது. கிறிஸ்தவ மதத்துக்கு முந்தைய மதம் யூத மதம். அவர்கள் சொன்னது, நாங்கள் மோசஸ் வரை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், மோசஸுக்கு பின்னால் வந்த ஜீசஸையோ முகம்மதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அது பிரிந்து போயிற்று. ஆக இஸ்லாம் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை அது இஸ்லாமாக இருக்கிறது. நாங்கள் எல்லா இறை தூதர்களையும் ஏற்றுக்கொள்கிறோம், மோசஸையும் ஏற்றுக்கொள்கிறோம், ஜீசஸையும் ஏற்றுக்கொள்கிறோம். திருக்குர்ஆனிலே மேரி என்று ஒரு சாப்டரே இருக்கிறது. மேரி, மரியம் என்ற பேரிலே, ஜீசஸுடைய தாயார் மரியம் அவருடைய பேரிலே ஒரு அத்தியாயமே இருக்கிறது. ஜீசஸ் புரிந்த அத்தனை அற்புதங்களையும் குர்ஆன் ஏற்றுக்கொள்கிறது. அதே போல மோசஸ் செய்த அத்தனையும் ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்டு சொல்லுகிறது, எல்லா நபிமார்களும் சமமானவர்கள். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி, இறை தூதர்களுக்கும் இடையே எந்த வேறுபாடும் கிடையாது.
ஆக இப்போ நீங்க புரிஞ்சுக்கலாம் எது முதலாக வந்தது பின்னால வந்ததுன்னு சொல்லி. அடுத்து நீங்க கேட்கறதுல உள்ள விஷயம் என்னன்னு சொன்னா, ஏன் இந்த கிமு கிபின்னு போட்டாங்கன்னா அது வரலாற்றை பிரிப்பதற்கு ஒவ்வொரு ஒரு கால அளவை வைத்துக் கொண்டார்கள். விக்ரமாதித்தனுடைய ஆண்டை சிலர் வைத்துக் கொண்டார்கள், திருவள்ளுவர் ஆண்டு என்று சொல்லுகிறார்கள். முஸ்லிம்கள் நபிகள் நாயகத்தினுடைய ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து ஹிஜ்ரி என்ற ஆண்டை குறித்துக் கொள்கிறார்கள். காலக்கணிப்பை செய்வதற்கு ஒவ்வொருவரும் ஒரு அளவுகோலை பயன்படுத்திக் கொண்டார்கள். அதை வைத்து இது முன்னது பின்னர் என்று வாதிப்பதற்கு ஒன்றுமில்லை.